கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டுக்குடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது கூட்டுத்தொகையாக பார்க்கும் பொழுது ஒன்றாம் எண் வருவது சிம்ம ராசியாக சூரியனுடைய அடிப்படையில் இவங்களுக்கு அந்த சிம்ம ராசி இரண்டாம் வீடாக வருவது. ஸோ இது செகண்ட் ஹவுஸ் ஆக்டிவேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். கடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படலாம். வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் ஏற்படும். அற்புதமான காலச்சக்கரத்தின் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு தனஸ்தானம் காலச்சக்கரத்திற்கு ஐந்து, இவங்களுக்கு இரண்டாம் வீடு. ஸோ ரொம்ப பிரமாதமான குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் இதுவரை இருந்த குழப்பங்கள் பலருக்கு நீங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு புது அடிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திர பாக்கியமும் இவங்களுக்கு ஏற்படலாம். முக்கியமாக ஆண் குழந்தை பிறக்கலாம். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நம்பராக வரக்கூடிய மூன்றாம் எண், எல்லா எல்லா எண்ணையும் கூட்டி பார்க்கும் பொழுது ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கூட்டுத்தொகை மூன்றாம் எண்ணாக வருவது பாக்கியஸ்தானத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உடைய ஒரு அமைப்பில் வருவது. இவங்களுக்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு பாக்கியாதிபதியாக இந்த குரு அமைந்திருப்பது ஒரு நல்ல நிலையாகவே என்னை பொறுத்தவரை இவங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். நீண்ட நாள் மன அழுத்தம் நீங்கும்னே சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு நிலை, குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், மனதில் நீண்ட நாள் இருந்த மன அழுத்தம் நீங்கக்கூடிய நிலை, வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் பார்க்கும் பொழுது குருவினுடைய மாற்றமும் இந்த ஆண்டு செகண்ட் ஹாஃப்ல நடக்க இருப்பது. இந்த ஆண்டு இரண்டாம் பகுதி ஜூன் மாதம் குருவின் பிளேஸ்மெண்ட்டும் உங்களுடைய கடக ராசியில் அமர்ந்து அவர் ஒரு எக்ஸால்டேஷன் உச்சநிலை அடைவது, நேரடியாக புத்திர ஸ்தானத்தை குருவும் பார்ப்பது, இது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் போல இருப்பது கடக ராசிக்கு. நீண்ட நாள் இவங்களுக்கு தடை நீங்கி குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தை நீண்ட நாள் குழந்தைகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, வளர்ந்த குழந்தைகள் இருக்காங்கன்னு வைத்து கொண்டால் அவங்களுக்கு குழந்தைகளுக்கு வளர்ச்சின்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய முயற்சிகள் வெற்றி பெறும், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ஏழாம் வீட்டையும் குரு பார்ப்பதனால் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்குமே ஈக்குவலி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பெட்டரான ரிலேஷன்ஷிப், நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, இதெல்லாம் நல்ல நிலையில் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்ப்பது, ஒன்பதாம் அதிபதியாகவே இருந்து அவர் உச்சமடைந்து பார்ப்பது ஒரு நல்ல ஒரு ஒரு பிரமாதமான மன மகிழ்ச்சி. நீண்ட நாளுக்கு பிறகு உங்களோட முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல வெளியூர் வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஒரு பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம், கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு பெரிய ஒரு நல்ல வெளிநாட்டு ப்ராஜெக்ட் கிடைத்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய நிலை கடகத்திற்கு ஏற்படலாம். இல்லை நீண்ட நாள் வெளிநாட்டிலேயே இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா வேறு சில சேஞ்சஸ் கூட உங்களுக்கு உயர்ந்த கௌரவமான இதை இருக்கக்கூடிய நிலையை விட ஒரு உயர்ந்த கௌரவமான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையுடைய முயற்சிகளுக்கெல்லாமே பெரிய வெற்றி உங்களுடைய உதவியால் இருக்கலாம். மியூச்சுவலி ஒருவருக்கு ஒருவர் ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணி கொள்ளக்கூடிய நிலையால் இருவருக்கும் வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டுமே இந்த ஆண்டு செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்ல நிலையை கொடுப்பது நல்ல பலன்கள். முதல் பகுதியில் குரு கிரகம் கண்டிப்பாக சில விரயங்களை தொடர்ந்து கொடுப்பார். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்கான மருத்துவமாக சிலர் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவது ஒரு சுப விரயமாக இருக்கலாம். தந்தையாருடைய ஆரோக்கியம் அதிக கவனம் தேவை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா கடக ராசி நண்பர்களுக்கு உங்கள் தந்தைக்கான சில மருத்துவ விரயங்களாக இருக்கலாம். இல்லைன்னா தந்தை உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாடு போன்ற நிலை செல்வது, நீங்கள் அவரை விட்டு செல்வது, இந்த மாதிரியான பலனையும் கொடுக்கும். ஒரே அமைப்பு கிரகம் எவ்வளோ பலன்களை நமக்கு சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான நிலையாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு ஜாப்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த வருடம் முழுவதுமே நீங்க பணியில் கொஞ்சம் டெடிகேட்டடாக இருப்பது நல்ல பலன்கள். முதல் ஹாஃப்ல வந்து பனிரெண்டில் இருந்த குரு கிரகம் ஆறாம் வீட்டை பாதகமாக பார்ப்பது ஒரு ஜாப்ல வந்து ஒரு பெரிய வளர்ச்சி இல்லையோங்கிற குழப்பம் இருக்கலாம். இல்லை கூட இருக்கிறவங்களுடைய கோஆப்ரேஷன் மிஸ்ஸிங்காக இருக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதனால் வேலையை கூட விடக்கூடிய சூழல் போல ஏதாவது ஒரு மனநிலை இல்லை சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். உங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்கள் டெசிஷன் எடுப்பது ஒரு நல்ல நிலை. ஸோ இதெல்லாமே இந்த வருஷத்துக்குடைய எண்ணிக்கையும் கோச்சார குருவையும் வச்சு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது சனி கிரகம். இவர் தான் இந்த வருஷத்தோட ஹீரோ அப்படின்னு நான் வச்சிருக்கேன். ஏனென்றால் இவரை மிஞ்சி உலகத்துல வந்து கர்மாவை யாருமே கிளென்ஸ் பண்ண முடியாது. இவர் இருந்தால் மட்டும்தான் நம்ம கர்மாவை கிளென்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த கர்மகாரகா சனி சுயசாரத்தில் மீனராசியில் இருப்பது உங்களுடைய ஒன்பதாம் வீடு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் வரும் வரை கொஞ்சம் மன அழுத்தத்தை நீங்க சரியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணக்கூடிய விஷயம். குரு மாறிய பிறகு எல்லாமே ஓரளவு உங்களுக்கு செட்டில் ஆகிவிடும். ஸோ ஜூன் மாதம் மாறக்கூடிய குருவினுடைய பலன் அதிகபட்சம் உங்களுக்கு எவ்வளோ நாளுக்கு முன்னாடி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபோர்டீன்த் வருஷ பிறப்பு, தமிழ் வருஷ பிறப்பு ஒட்டி உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு நான்கு மாதங்கள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது ஒரு நல்ல பலன். அதுவரை தந்தையாருடைய ஆரோக்கியமும் கொஞ்சம் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். தந்தைக்கு பணிச்சுமை, தொழில் ரீதியிலான ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். இந்த மாதிரியான சில முயற்சிகளுக்கு தடை, தோல்வி, தந்தையுடைய நிலைக்கு இந்த மாதிரி பலன்கள் ஏற்படுவதனால் தந்தையை நினைத்த கவலையாக கூட இந்த கடகராசிக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அடுத்தது சனி கிரகம் உங்களுடைய கடகத்தை திரிகோணமாக பார்ப்பதனால் மற்றவங்களுக்கு கடகத்துக்கு கிரகம் வரும்பொழுது பிரச்சனை, உங்களுக்கு கடகத்திலேயே பிறவி சந்திரன் இருப்பதனால், கடகத்தில் சந்திரன் உங்களுக்கு இருப்பதனால் பர்மனண்டாக இந்த சனி மீனத்திற்கு வந்ததிலிருந்து உங்களோட சந்திரனை அவர் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஒரு ஒரு மன அழுத்தம், ஏதோ ஒரு ஆரோக்கிய பிரச்சனை, இல்லை ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு இரிட்டேஷன், இல்லை பணியில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, குடும்ப வாழ்க்கை மாறி மாறி இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்க கண்டிப்பாக உங்க குலதெய்வ வழிபாடு, ஹனுமன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு ஏதாவது ஒன்று நீங்க ரெகுலராக தொடர்ந்து சில கிழமைகளில் செய்வது. குலதெய்வ வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் நீங்க செய்யலாம். ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வைத்துவிட்டு ஒவ்வொரு வெள்ளியும் நம்ம குலதெய்வத்தை நீங்க வழிபடுகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டினியூஸாக உங்க மனசுல ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். இல்லை ஹனுமன் வழிபாடு சனிக்கிழமைகளில் சனி ஹோரையில் செய்யலாம். நரசிம்மர் வழிபாடு செவ்வாய் வியாழன் அந்த மாதிரி ஒரு டேஸ்ல செய்யலாம். ஸோ எல்லாமே மனதை பக்குவப்படுத்துவதற்கு தான் பரிகாரம் அப்படிங்கிறத நீங்க உணர வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு மொழி இருக்கு. ஆனா அந்த அளவிற்கு இங்கு யாருக்கும் மனம் செம்மையாகவில்லை அப்படிங்கிறதுனால தான் நம்ம மந்திரத்தை தேடுகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவிற்கு உதவும். ஸோ இது ஒரு முக்கியமான பலன். சனியுடைய சுயசாரத்தில் அமர்ந்த அந்த பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானமாகிய கன்னி ராசிக்கு இருப்பதனால் உங்களுடைய இளைய சகோதரரை நினைத்து சில கவலைகள் இருக்கலாம். உங்களுக்கு அடுத்த சிப்ளிங் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவிற்கு இந்த சனியுடைய பார்வைக்கு குரு வந்து ஓரளவிற்கு ஒரு கண்ட்ரோல் பண்ணிடுவாருங்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஏப்ரலுக்கு பிறகு இந்த சனியோட எல்லா ஆளுமையுமே எல்லோருக்குமே ஓரளவிற்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும்னு சொல்லுவது கடகத்திற்கு ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீண்ட நாள் தடைகள் எல்லாமே இந்த ஏப்ரலோடு ஒரு முடிவுக்கு வந்துடும். அதன் பிறகு ரொம்ப பிரமாதமான ஏற்றங்கள், அற்புதமான வளர்ச்சிகள், சிலருக்கு ஜாப் சேஞ்சஸ் கூட ஏற்பட கடகத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் உங்களோட ஜாப்னு சொல்லக்கூடிய ஆறாம் வீடு தனுசு ராசியை இந்த சனி சுயசாரத்தில் பார்ப்பதனால் திடீர்னு உங்களுக்கு உங்களோட ஜாப்லேயே வேறு ப்ராஜெக்ட், வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி அமைப்பாக இருக்கும். இடமாற்றத்தோடு கூடிய ஜாபாக இருக்கலாம். குருவும் ஆறக்கூடியவராக இருந்து உங்களுடைய ராசியில் உச்சமடைவதனால் அது உங்களுக்கு பெரிய அங்கீகாரம், கௌரவம், உயர்ந்த ஒரு பேக்கேஜோடு கூடிய நல்ல வேலையாகவே இருக்கும். ஸோ வேலையை பற்றி உங்களுக்கு பெரிய பயம் எதுவும் தேவையில்லை. கண்டிப்பாக ஆரோக்கியம், தந்தை, மனது, குழந்தை, யங்கர் சிப்ளிங் இவங்களை பற்றின விஷயங்கள் ஆன் அண்ட் ஆஃப் உங்களுக்கு அப்பப்போ ஸ்பார்க் ஆகும் மைண்டில். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் அந்த தெய்வத்திடமே அந்த எல்லா கவலைகளையும் ஒப்படைத்து விடுவது, நீங்கள் பண்ணி பார்ப்பது ரொம்ப ரிலீவிங்காக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை முயற்சி செய்து பாருங்கள். நல்ல ஒரு ஆண்டாகவே நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறக்கூடிய புத்திர பாகியம், கணவன் மனைவி ஈக்குவலாக மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டு கடகராசிக்கு.